இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
அரசு துறை அதிகாரிகள் மீதான புகார் குறித்து அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அரசு சார்பு செயலர் கண்ணன் உத்தரவு. கடலில் மாயமான இளம்பெண் வழக்கில் திடீர் திருப்பம். மகள் மாயமானதில் மர்மம் இருப்பதாக தாய் புகார். விரைவில் புதுச்சேரி ரேஷன் கடைகளில் வெள்ளை அரிசி வழங்கப்படும். சபாநாயகர் செல்வம் அறிவிப்பு. ரேஷன் கார்டு தொடர்பான பணிகளுக்கு பொதுமக்களை அலையவிட வேண்டாம். குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் அறிவுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள். புதுவை அரசு துறைகளில் பணிபுரியும் குரூப் ஏ, பி பிரிவு அதிகாரிகள் மீதான புகார்கள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அறிக்கை அனுப்ப வேண்டும் என அரசு சார்பு செயலர் கண்ணன் உத்தரவிட்டுள்ளார்.
புதுச்சேரியில் குரூப் ஏ, பி அதிகாரிகள் மீதான புகார்கள் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் சில அதிகாரிகள் மீது துறை ரீதியான விசாரணையும் நிறைவு பெற்றுள்ளன. அதன் அடிப்படையில் புதுவை மாநில துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அரசு அதிகாரிகள் மீதான புகார்கள் குறித்த விவரங்களை கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே புதுவை அரசு சார்பு செயலர் கண்ணன் அரசு துறைகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், புதுவை அரசு துறைகளில் பணிபுரியும் குரூப் ஏ, பி பிரிவு அதிகாரிகள் மீதான ஒழுங்கு நடவடிக்கைகள் தொடர்பான வழக்குகளின் விவரத்தை ஆளுநருக்கு விரிவாக தெரிவிக்க தகவல்கள் தேவைப்படுவதாகவும், விவரங்களை வரும் 31ஆம் தேதிக்குள் மின் அஞ்சலுக்கு அனுப்ப வேண்டும் எனவும், அதில் அதிகாரியின் பெயர், அவர் மீதான குற்றச்சாட்டு, பணியிடை நீக்கம் இருந்தால் அதன் விவரம், அது குறித்த தற்போதைய நிலை உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் குறிப்பிட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிள்ளைச்சாவடி கடற்கரையில் நண்பர்களுடன் குளித்தபோது மாயமான வாரணாசி இளம்பெண்ணை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வரும் நிலையில் அப்பெண்ணின் தாயார் மகள் மாயமானதில் சந்தேகம் உள்ளதாக புகார் அளித்துள்ளார்.
உத்தரப்பிரதேசம் வாரணாசியை சேர்ந்த சௌமியா சர்மா என்பவர் ஹரியானா மாநிலம் அசோகா பல்கலையில் பொருளாதாரம் படித்து வந்தார். அப்போது திருச்சி லால்குடியை சேர்ந்த சித்தார்த் ஹரியானாவில் தங்கி சௌமியாவுடன் படித்து வந்துள்ளார். இருவரும் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் சித்தார்த்தின் தாய் ஜெயந்தியுடன் சௌமியாவிற்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 6 மாதத்திற்கு முன் சித்தார்த் தற்கொலை செய்து கொண்ட நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் பெங்களூரில் உள்ள சகோதரி வீட்டில் சௌமியா தங்கியிருந்துள்ளார். அப்பொழுது சௌமியாவை தொடர்பு கொண்ட ஜெயந்தி தான் புதுச்சேரியில் தங்கியிருப்பதாகவும் புதுச்சேரிக்கு வா எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். கடந்த 19ஆம் தேதி புதுச்சேரிக்கு வந்த சௌமியா ஜெயந்தியுடன் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்துள்ளனர். கடந்த 24ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு ஜெயந்தி சென்னை புறப்பட சௌமியா இரவு 9 மணிக்கு பெங்களூரு செல்ல டிக்கெட் ரிசர்வ் செய்திருந்தார் என கூறப்படுகிறது.
இதனிடையே விடுதியில் பணியில் சேர்ந்த திருச்சியை சேர்ந்த சுரேஷ், பக்கத்து அறையில் தங்கியிருந்த திண்டுக்கல் கணேஷ், ஒடிசா மணிஷ் ஆகியோருடன் சௌமியா நட்பாக பேசியுள்ளார். பேருந்து புறப்பட வெகுநேரம் இருப்பதால் சுரேஷ், கணேஷ், மணிஷ் ஆகியோருடன் மாலை 6 மணிக்கு பிள்ளைச்சாவடி கடற்கரைக்கு அவர் சென்றுள்ளார். கடலில் குளித்தபோது எழுந்த ராட்சத அலையில் சிக்கி சௌமியா மாயமானதாக அவரது திடீர் நண்பர்கள் சுரேஷ், கணேஷ், மணிஷ் ஆகியோர் கோட்டக்குப்பம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினர் அங்குள்ள மீனவர்கள் உதவியுடன் கடலில் தேடும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் சௌமியா குறித்த தகவல் எதுவும் கிடைக்காததால் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சௌமியாவின் தாய் மம்தா தன் மகள் சந்தேகத்திற்குரிய வகையில் மாயமாகியிருப்பதாக காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் உள்ள உண்மைகளை வெளிக்கொண்டு வர சுரேஷ், கணேஷ், மணிஷ் ஆகியோருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்த வேண்டும் எனவும், மூவருக்கும் ஜெயந்திக்கும் இடையே உள்ள தொடர்புகளை விசாரிக்க வேண்டும் எனவும் காவல்துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். எனவே இதுகுறித்து கோட்டக்குப்பம் காவல்துறையினர் பெண் மாயமானதாக வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். மேலும் மாணவி கடலில் குளித்தபோது அலையில் சிக்கி இழுத்து செல்வதை அங்கிருந்த பொதுமக்கள் சிலரும் பார்த்துள்ளனர் எனவும், அதனால் கடலில் குளித்தபோது மாயமானது உறுதியாக உள்ளதாகவும் தொடர்ந்து தேடும் பணி நடைபெற்று வருவதாகவும் கோட்டக்குப்பம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் ஒரு சில நாட்களில் வெள்ளை அரிசி ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் மணவெளி தொகுதி பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு பிரதிநிதிகளுடன் திட்ட ஆலோசனை மற்றும் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சபாநாயகர் செல்வம் தலைமை தாங்கி பேசினார். அப்போது பேசிய அவர், மகளிர் சுய உதவிக்குழுவினர் பால் உற்பத்தியை பெருக்க 100 மாடுகள் வரை வளர்ப்பதற்கு அரசு 1 கோடி ரூபாய் வரை மானியம் வழங்குகிறது என்றும், இதனை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் எனவும், மகளிர் தொழில் துவங்க அனைத்து உதவிகளையும் அரசு செய்வதற்கு தயாராக உள்ளதாகவும், ஒரு சில நாட்களில் வெள்ளை அரிசி ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி, அலுவலக ஊழியர்கள், சுய உதவி குழுக்களை சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் அலுவலக பணிகள் குறித்து அமைச்சர் திருமுருகன் ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்.
குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அலுவலகம் வந்த அமைச்சர் திருமுருகன் ஆய்வு செய்தார். ஊழியர்களின் பணிகள் குறித்தும் அவர் தனித்தனியாக கேட்டறிந்தார். மேலும் அலுவலகம் வரும் மக்களின் வீண் அலைச்சல், கால விரயத்தை தவிர்க்க ஆலோசனைகள் வழங்கினார். தொடர்ந்து துறையை சிறப்பாக நடத்தவும் ஊழியர்களின் கருத்துக்களையும் அவர் கேட்டறிந்தார். மேலும் இந்த ஆய்வுக் கூட்டத்தில் துறை இயக்குநர் சத்தியமூர்த்தி, துணை இயக்குநர் தயாளன், அலுவலக கண்காணிப்பாளர்கள், ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சம்பள உயர்வு வழங்க கோரி புதுவை ரொட்டி பால் ஊழியர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர்.
புதுவை கல்வித்துறையில் பணிபுரியும் ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பளம் 10,000 ரூபாயில் இருந்து 18,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். அதனை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று ரொட்டிப்பால் ஊழியர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். அப்போது இது தொடர்பாக விரைவாக நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்தார்.
இந்த நிகழ்வின் போது அமைச்சர்கள் நமச்சிவாயம், திருமுருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுவை ஜிம் மாஸ்டர் கொலையில் காலாப்பட்டு சிறையில் உள்ள 3 பேர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது.
புதுச்சேரி திப்ராயப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அசோக் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்தவர்களான கார்த்திக் என்கிற கார்த்திகேயன் மற்றும் ஸ்ரீகாந்த் ஆகிய 3 பேரும் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜிம் மாஸ்டர் மணிகண்டன் என்ற விக்கி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் 3 பேர் மீதும் கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் இவர்கள் 3 பேரையும் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய ஒதியஞ்சாலை காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தனர். இது தொடர்பாக கிழக்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்தார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் 3 பேரையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அசோக், கார்த்திக், ஸ்ரீகாந்த் ஆகிய 3 பேரையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்வதற்கான உத்தரவு நகலை ஒதியஞ்சாலை காவல்துறையினர் சிறைக்கு சென்று அவர்கள் 3 பேரிடம் வழங்கினர். இதன் மூலம் அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. அவர்கள் இன்னும் ஒரு ஆண்டுக்கு ஜாமீனில் வெளியே வர முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி தனபாலன் நகர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் ஆகஸ்ட் 28ஆம் தேதி அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைபடும் என பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
புதுச்சேரி தனபாலன் நகர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் சுத்தம் செய்யும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் ஆகஸ்ட் 28ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5:30 மணி வரையில் காந்தி திருநல்லூர், தனபாலன் நகர், கல்கி நகர், சேரன் நகர், அகத்தியார் கோட்டம், அருணா நகர், கணபதி நகர், NR Rajiv நகர், வள்ளலார் நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைபடும் என்று பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது.
இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் 6695 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 905 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.